வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய 30 நிமிட செயல்முறை. 7207948735.
மதுரையில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய கழிப்பறைகளை திறந்து வைத்து அமைச்சர் PTR Palanivel Thiagarajan சிறுநீர் கழிக்கும் ஷிங்கில் குழாய்கள் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியாகியிருக்கிறார். இது குறித்தான விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பாலமுருகன் வழங்க நாம் கேட்கலாம். பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக தான், அதாவது தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரான PTR Palanivel தியாகராஜனின் சொந்த தொகுதியான மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி கட்டப்பட்ட கழிவறைகள் பணிகள் முடிவடைந்த நிலையிலும் பல மாதங்களாக திறக்கப்படாமல் இருந்தது. இந்த சித்திரை திருவிழா உள்ளிட்ட பிரதான விழாக்கள் நடைபெற்ற போதும் கூட திறக்கப்படாமல் அமைச்சரின் திறப்புவதற்காக நீண்ட நாட்களாக திறக்கப்படவில்லை. ஆனால் பொதுமக்கள் கழிவறைகளை பயன்படுத்த முடியாத சூழலுக்கு ஆளாகி வந்தார்கள். இந்த நிலையில் இன்று மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி 30 லட்சம் மதிப்பீட்டில் மத்திய சட்டமன்ற உறுப்பினரின் நிதியிலிருந்து கட்டப்பட்ட கழிவறைகளை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan மற்றும் மேயர், மாநகராட்சி ஆணையாளர் ஆகியோர் கூட்டாக இணைந்து திறந்து வைத்தார்கள். இந்த நிலையில் மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றியுள்ள கழிவறைகளை அமைச்சர் திறந்து வைத்த பின்பாக உள்ளே சென்று ஆய்வு செய்த போது ஏராளமான கழிவறைகளில் இருந்த குழாய்கள் முழுவதுமாக உடைக்கப்பட்டதோடு குழாய்கள் இல்லாமலும் இருந்தன. இதனை பார்த்த அமைச்சர் அதிகாரிகளை அழைத்து என்ன இது, குழாய்களை காணவில்லை என கேட்டபோது குழாய்களை சிலர் திருடி சென்று விட்டார்கள் என விளக்கம் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து சிறுநீர் கழிவறை பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட போது 4 சிறுநீர் துறையில் கை கழுவும் குழாய்களை பொருந்தியதை பார்த்து அமைச்சர் அதிர்ச்சி அடைந்தார். என்ன இது, இதனை எங்கு வைத்திருக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பிய போதும் இதனையும் சிலர் திருடி சென்று விட்டார்கள் என விளக்கம் அளித்த அமைச்சர் அதிர்ச்சியானார்கள். இதனையடுத்து உடனடியாக கழிவறைகளில் குழாய்களை பொருத்த வேண்டும் என உத்தரவிட்ட அமைச்சர் புறப்பட்டு சென்றார். கோவிலை சுற்றி கழிவறைகள் கட்டப்பட்டு திறக்கப்படாமல் இருந்த நிலையிலும் அமைச்சர் திறப்பதற்கு முன்பாக ஆய்வுகள் கூட நடத்தாத நிலையில் ஓட்டை உரசலான கழிவறைகளை பந்தாவாக ஆடம்பரமாக திறந்து வைத்து சென்ற சம்பவம் மக்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் திறக்கும் போது இது போன்ற சேதமடைந்து இருப்பதால் மக்கள் பயன்பாட்டில் இருக்கும் போது என்ன மாதிரியான நிலை ஏற்படுமோ என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மதுரையில் திறந்துவிட்ட கழிவறைகள் உள்ளே மாடல்களை பார்த்து பொதுமக்கள் இது என்ன மாடல் பாத்ரூம் என கேட்டபடி சென்றிருக்கிறார்கள். சாம்,
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.
வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய 30 நிமிட செயல்முறை. 7207948735.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.